வந்தே மாதரம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் அதிமுகவில் அதகலம், பன்னீர்செல்வம் எடுத்த திடீர் முடிவு, திமுகவின் ரகசிய திட்டம், இந்த மூன்று விஷயங்களை தான் நம்ம விரிவா பார்க்க போறோம் இந்த வீடியோவில். அதற்கு முன்பாக நீண்ட நாள் கழித்து முந்த நேற்று பன்னீர்செல்வம் அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்திருக்கின்றார். சேலத்துல அவங்களுடைய சொந்தக்காருடைய குடும்ப விழாவில், திருமண விழாவில் கலந்து கொண்டு பத்திரிகையாளர் சந்தித்திருக்கின்றார். அப்போது பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அது என்ன என்பதை பற்றி விரிவா பார்க்கறதுக்கு முன்பாக அதிமுக பற்றி பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்ன சில கருத்துக்களை பார்த்துட்டு வாங்க.
என்னை பொறுத்தவரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்தால்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும் என்று நான் என்னுடைய கருத்தை என்னை சந்திக்கின்ற வருகின்ற அனைவரும் பதிவு செய்திருக்கிறேன்.
பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்றாரப்பா, அம்மாவினுடைய ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அதிமுக வெற்றி பெறும். எனக்கு விருப்பம் இல்ல, வெறுப்பும் இல்ல, அதிமுக ஒன்றிணைந்தா போதுங்க. அம்மா அவர்களுடைய கனவை நிறைவேற்ற வேண்டுங்க. அம்மாவும் புரட்சி தலைவர் அவர்களும் வந்து மக்கள் சக்தியாகத்தான் அதிமுகவை வளர்த்தார்கள். சோ அதனால அதிமுக இருக்கக்கூடிய சட்டத்திட்டப்படிதான் வந்து அதிமுக இயங்க வேண்டும். அதனால இந்த பன்னீர்செல்வத்துக்கு பதவி வேணும் ஆட்சியிலும் கட்சியிலும் அப்படின்னு ஆசைப்படவே இல்லை. அம்மா அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு உச்சபட்ச பதவியை கொடுத்துட்டாங்கோ, முதலமைச்சராகவே இருந்துட்டேன், கட்சி தலைவராகவே இருந்துட்டேன், அதனால எனக்கு விருப்பு வெறுப்பு இல்லை, கட்சி ஒன்றிணைந்தால் போதும் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சொல்றாருங்க. இதை கேட்கும் போது பன்னீர்செல்வம் அவர்கள் எவ்வளோ பெரிய தியாகி பாத்தியா, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அடம் பிடிக்கிறாருப்பா, இந்த மாதிரி அடம் பிடிச்சா எப்படிப்பா கட்சி ஒன்றாகும் அப்படின்னு வந்து நீங்க நினைப்பீங்க. ஆனால் கட்சி ஒன்றாக வேண்டும் என்றால் யாரு விட்டு கொடுக்கணும்? பன்னீர்செல்வம் தான் விட்டு கொடுக்கணும். ஏன்பா பன்னீர்செல்வம் தான் எனக்கு பதவியே வேண்டாம்னு சொல்றாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனால் அந்த பேட்டியில இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் சட்டப்பூர்வமாக சென்னை உரிமையல் நீதிமன்றத்துல எங்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லுகின்ற பன்னீர்செல்வம், நான் யாருடனும் கூட்டணிக்கு போக மாட்டேன், அதிமுகவில் தான் நான் இணைவேன், அதிமுகவுக்காக தான் பிரச்சாரம் பண்ணுவேன், அதிமுக தான் ஆட்சி அமையும், நான் வேற யாருக்கும் பிரச்சாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு இன்னொரு இடத்துல வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றார்.
அதாவது பன்னீர்செல்வத்துக்கு விருப்பு வெறுப்பு இல்லை என்றால் அவர் என்ன பண்ணிருக்கணும்? கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டு அமைதியா இருந்தாருன்னா அதிமுக ஒன்றிணைந்திருக்கும். ஆனா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே கேஸ் போட்டுக்கிட்டு அந்த கேஸுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து கொண்டு 24 மணி நேரம் எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு இழுத்துக்கிட்டு எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு வெறுப்பும் இல்லை அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? விருப்பு வெறுப்பு இல்லாதவன் ஜானகி எம்ஜிஆர் மாதிரி செயல்படுவான். எம்மா ஜெயலலிதா, நீ கட்சி வச்சுக்கோ, ஆனா அந்த கட்சி எக்காரணத்து கொண்டு அழிந்து விடக்கூடாது, வெற்றி பாதையில மீண்டும் திரும்பணும், எனக்கு அரசியல்ல ஈடுபாடும் இல்லை, எனக்கு தலைவராகணும் முதலமைச்சராகணும் என்ற கனவும் இல்லை, அதனால கட்சியை இனிமே நீங்க சுதந்திரமா செயல்படுத்துங்க, வழிநடத்தி செல்லுங்க அப்படின்னு விருப்பு வெறுப்பின்றி அப்படியே விட்டுட்டாங்க. உடனடியாக ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜானகி எம்ஜிஆர் அவர்களுடைய பெருந்தன்மையை பாராட்டி, அம்மம்மா நீங்க கழகத்துக்குள்ள இருக்கணும், நான் அவைத்தலைவராக உங்களை நியமிச்சிடுறேன், ஒரு கட்சிக்கு 2 பெண் தலைவர்கள் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அதிமுக பக்கம் தான் வருவாங்க, அம்மா தட்டி கழிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் எம்ஜிஆர் உடைய மனைவி, தெரிந்தோ தெரியாமலோ நான் கட்சியில் இருந்தேன்னு வச்சுங்களேன், எனக்கான ஒரு ஆதரவு வட்டமானது தானா உருவாயிடும், அதுக்குள்ள அதிமுகவுல இரட்டை தலைமையானது உருவாகி போடும், யாரு அதிகார மையம் என்று பிரச்சனை எழும், எனக்கு 10 பேரு உனக்கு 10 பேரு, தொடர்ந்துகிட்டே இருக்கும் சச்சரவு. அதனால கட்சியை உங்ககிட்ட ஒப்படைச்சேன், நீயே வழிநடத்தி செல், என்னை விட நீ திறமையா வழிநடத்துவ, என்னை விட உனக்கு தொண்டருடைய பலமானது அதிகமா இருக்குது, அதனால பெரும்பான்மையான ஒரு உங்ககிட்ட இருக்கின்ற பொழுது வெறுமனே கட்சி நிர்வாகியை வச்சுக்கிட்டு நான் தான் கட்சி வச்சு நடத்துவேன் அப்படின்னு சொன்னா அது ஏற்புடையது கிடையாது. அதனால எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, என்னுடைய வீடாகவே அதிமுக கட்சி ஆபீஸ் இருந்தாலும் இனிமே எனக்கும் அதுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு எல்லாவற்றையும் எழுதி கொடுத்து விட்டு அப்படியே போயிட்டாங்க. அவங்களுக்கு தான் விருப்பு வெறுப்பு இல்லை. ஆனா பன்னீர்செல்வத்துக்கு மனசுக்குள்ள ஆழமாக எல்லா பேராசைகளும் இருக்குது. ஆனா அதை விட மறுக்கிறாரு. பத்திரிகையாளர் முன்பாகவும் சரி, மக்கள் முன்பாகவும் சரி, எனக்கு பதவி வேணாம், எனக்கு பதவி வேணாம் அப்படின்னு ஏமாத்திக்கிட்டே வழக்க நடத்திக்கிட்டே இருப்பாராம். உண்மையாகவே வழக்கெல்லாம் கைவிட்டு விட்டு அமைதியா இருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி எப்போதோ கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு இருப்பார். ஆனா விடாப்பிடியா போய் பெரும்பான்மையானோர் ஏத்துக்கொண்ட சட்டத்திட்டத்துக்கு எதிராக கேஸ் போட்டுட்டு இன்னும் கட்சியை குழப்ப நிலையிலே வச்சுக்கிட்டு இருக்காரு பன்னீர்செல்வம். இது அதிமுகவுக்கு நல்லதே கிடையாது. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தலைமையில ரொம்ப ஜோரா போயிட்டு இருக்குது. தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணங்கள்.
கிட்டத்தட்ட 120 தொகுதிகள், 13,000 கிலோமீட்டர் பயணங்கள், இப்படி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணம் போயிட்டு 120 தொகுதிக்கு மேலாக பிரச்சாரம் செய்துட்டு மக்களுடைய ஆரவாரத்துல எடப்பாடி பழனிசாமி மிதந்து கொண்டிருக்கின்ற போது திமுக என்ற தீய சக்தியை தூக்கி எறிவதற்கு மக்களை ஒருமுகைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பொழுது திடீர்னு வந்து எனக்கு விருப்பம் இல்ல, வெறுப்பும் இல்ல, கட்சி பதவி வேணாம், அதிமுக பிரச்சாரம் பண்ணா போதும், அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பன்னீர்செல்வம் பக்கம் 10 பேர் இருப்பாங்களா? இப்ப எடப்பாடி பழனிசாமி பக்கம் மொத்த கட்சி இருக்கா இல்லையா? அப்போ யாருடைய முடிவை யாரு ஏத்துக்கணும்? யார் பக்கம் மொத்த கட்சியும் இருக்கிறதோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்தா மட்டும்தான் அதிமுக உருப்படும். ஆனா என் பக்கம் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, நான் வச்சுதான் சட்டம், அதிமுகவில் எப்படி சட்டத்திட்டங்களை திருத்தலாம் அப்படின்னு போய் கேஸ் போட்டுட்டு உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி சட்ட போராட்டம் பண்ணிக்கிட்டு 24 மணி நேரம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டே இருந்தா எப்படி கட்சிக்குள்ள வர முடியும்? எப்படி பிரிந்த சக்திகளை எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒருங்கிணைப்பாரு? சோ எப்போதும் அதிமுக பிளவு இருக்குது, குழப்பம் இருக்குது அப்படின்றதுக்காகவே திடீர் திடீர்னு வந்து பேட்டி அளிப்பது மீண்டும் சர்ச்சையாகும். மீண்டும் டிவிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக இடம் இருக்கா இல்லையா, பன்னீர்செல்வம் அனைத்தையும் துறந்து விட்டார் என்று சொல்கின்றாரு, கட்சியில் கூட பதவி வேணான்னு சொல்றாரு, தொண்டராக இணைந்து விடுகின்றேன் என்று சொல்றாரு, ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் மனம் இறங்கல அப்படின்னு விவாதம் நடத்துவாங்க. இதுதான் திமுகவினுடைய ரகசிய திட்டம். பாஜகவில் இருக்கக்கூடிய பெரும் தலைகளும் பிரதம மந்திரி வரைக்கும் பன்னீர்செல்வத்தினுடைய துரோக நிலைப்பாடை தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் அமித்ஷாவா இருந்தாலும் சரி, மோடி அவர்களா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வத்தை சந்திக்கவே இல்லை. உடனடியாக திமுக கிட்ட இருந்து பன்னீர்செல்வத்துக்கு அசைன்மெண்ட் வருகிறது. பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி எது? திமுக தான். நீ அங்க நெருக்கம் காட்டினா அடுத்த நொடிய பாஜக உன்னை வந்து அழைக்கும். அதனால உடனடியாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை போடு, பாஜக எதிராக பேசு, அறிக்கை விடு, முதலமைச்சரை சந்தி. மொத்தத்துல 2 நாள்ல 3 முறை வந்து முதலமைச்சரை சந்திச்சிடு, பாஜக ஆடி போயிடும். திமுக வீழ்த்துவதற்கு ஒவ்வொருத்தரையும் நாம ஒன்று சேர்த்து கொண்டிருக்கிறோம். பன்னீர்செல்வம் மீண்டும் அதே திமுக கூட போய் கை கோர்க்கின்றாரே, விடக்கூடாது விடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லி தலைமையிலிருந்து தமிழ்நாட்டு தலைமை வரைக்கும் உன்னை கெஞ்சுவாங்க அப்படின்னு திமுகவும் பண்ருட்டி ராமச்சந்திரனும் போட்டு கொடுத்த நாடகத்தை அரங்கேற்றினாரு. பிறகு அதிமுக தொண்டர்களும் பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் போய் போய் திமுக இடத்துல நாம சரணடைய வேண்டுமா?
இது ரொம்ப தப்பு. பன்னீர்செல்வம் வேண்டுமானால் திமுக இடத்துல போய் சரணடையட்டும். பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய சில பேர் வேண்டுமானால் திமுக தாய் கழகம் என்று சொல்லலாம், திராவிட இயக்கம் என்று சொல்லலாம். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா அவங்கள தீய சக்தி என்றுதான் அடையாளம் காட்டினாங்க. ஆனா அரசியல் களத்துல எதுவுமே சாத்தியம்தான், நிரந்தர எதிரியும் அல்ல நிரந்தர நண்பனும் இல்லை என்று சொல்லிவிட்டு திடீர்னு கூட்டணி போற மாதிரி பேசாருன்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் எல்லாம் அங்கிருந்து பூந்து அடிச்சு வெளியே வந்தாங்க. இது பாஜகவை பணிய வைக்க அதிமுக இருக்கிறவங்க அத்தனை பேரும் பன்னீர்செல்வத்தினுடைய எதிர்நிலைப்பாட்டை காரி துப்புனாங்க. உடனடியாக பண்ருட்டி ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் அவர் திமுக கிட்ட போக மாட்டாருன்னு சொல்லிட்டு என்னென்னவோ பேட்டி கொடுத்து பார்த்தாரு. என்னென்ன டிவியோ கூப்பிட்டு கூப்பிட்டு பண்ருட்டி ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேட்டி எடுத்தாங்க. பன்னீர்செல்வம் திமுக ஆதரவானவர் கிடையாது, திமுக சொல்றத வந்து அவர் செயல்படுத்துவது கிடையாது, அவர் பன்னீர்செல்வம் அதிமுக விசுவாசி தான், அம்மாவுடைய விசுவாசி தான். பன்னீர்செல்வத்துக்கு அரசியல் எதிர்காலம் என்றால் தவெக தான், விஜய் தான் அடுத்த மாற்று சக்தி, திமுகவா அல்லது தவேகாவா அங்கதான் போக போறாரு, திமுகவை உறுதியாக எதிர்ப்பாரு அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் நீண்ட அனுபவத்தின் காரணமாக அழகழகான வார்த்தைகளை போட்டு பன்னீர்செல்வம் திமுக நிலைப்பாடுலாம் இல்ல, திமுக எதிரான நிலைப்பாடு தான் இருக்காருன்னு என்னென்னவோ ஸ்டிக்கர் ஒட்ட பார்த்தாங்க. ஆனா பன்னீர்செல்வத்துடன் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் யாருமே நம்பவே இல்லை. பன்னீர்செல்வத்திலிடம் இருந்து கழட்டிக்கிட்டு எடப்பாடி பக்கம் வந்து ஒவ்வொருத்தரா சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் தனி மரமா இருக்கின்றார். அந்த தனிமரமாகவும் தனித்து விடப்பட்டதையும் அடப்பாவிங்கள் எல்லாரும் விட்டு போட்டீங்களா என்ற வெறுமையான எண்ணமும் அவரை மீண்டும் அதிமுகக்குள்ளேயே போலாமா அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏன்பா பன்னீர்செல்வம் பின்னாடி தான் மக்கள் இருக்கிறாங்களாம், அதிமுக தொண்டர்கள் மொத்த பேர் இருக்காங்களாம், எடப்பாடி கிட்ட வெறும் நிர்வாகி மட்டும் தான் இருக்கிறாரா, பன்னீர்செல்வம் தான் சொல்றாராப்பா அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா பன்னீர்செல்வத்துக்கிட்ட தொண்டர்கள் இருக்காங்களா, அப்போ மக்கள் எல்லாம் பன்னீர்செல்வத்தை தான் ஆதரிக்கிறாங்களா? அப்ப பன்னீர்செல்வம் அவர்கள் செப்டம்பர் மாசம் 4ஆம் தேதி ஏதோ மாநாடு போடுறோம்னாரு, ஏன் போடல? மாவட்டந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் அழைத்து நான் ஆலோசனை கூட்டம் நடத்த போறான்னாரு, போட்டாரா? தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போறேன்னு சொன்னாரு, போனாரா? ஒரே மாதத்துல 3 விதமான அறிவிப்பு விட்டார். முதல்ல மாநாடுன்னாரு, அதை கைவிட்டுட்டாரு. ரெண்டாவது மாவட்டந்தோறும் ஆலோசனை கூட்டம்னாரு, அதையும் கைவிட்டாரு. இல்ல எடப்பாடியார் மாதிரியே வந்து புரட்சி பயணம் போறேன்னாரு, போனாரா? ஏன் போல? ஏன்னா பன்னீர்செல்வம் பயணம் வருகின்றார் என்று சொல்லுகின்ற போது அவரை வரவேற்பதற்கு கூட அந்தந்த தொகுதியில 4 பேர் இல்ல.
இப்போ பன்னீர்செல்வத்துடைய சமூகமானது பன்னீர்செல்வத்தை விட்டு வெறுத்து ஓடியே போச்சு. எதுக்கு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இவரு அரசியல் பண்ண மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமி இவர் வீழ்த்தவும் மாட்டாரு, இவரை நம்பினா நடுத்தல் தான் நிக்கணும். ஒண்ணு எடப்பாடி பழனிசாமியாண்டே போய் அடைக்கலமாகும், இல்லையா நம்ம நேரா வந்து பாத்தீங்கன்னா திமுக போய் இணைவோம், அப்பதான் எடப்பாடி பழனிசாமி பழி வாங்க முடியும்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்துடன் இருக்கிறவங்க பல நிர்வாகிகள் அப்படியே ரெண்டா பிரிஞ்சிட்டாங்க. மாவட்ட செயலாளர்கள் என்று ஒரு 86 பேரையோ 78 பேரையோ நியமிச்சார் பன்னீர்செல்வம். எத்தனை மாவட்ட செயலாளர்கள் பன்னீர்செல்வத்துடன் இருக்காங்க கேட்டு பாருங்க. நிர்வாகிகளே இல்ல, அப்புறம் தொண்டர்கள் இருக்காங்களா, அப்புறம் மக்கள் இருக்காங்களா பன்னீர்செல்வத்தின் மீது? அப்படி இருந்தா தன்னுடைய வெயிட்டை காட்டும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் பயணம் போலாமே. தேமுதிகவுடைய பிரேமலதா அவர்கள் கூட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போறாங்க. ஒரு பெண் தலைவருக்கு இருக்கக்கூடிய தில்லு பன்னீர்செல்வத்துக்கு கிடையாதா? ஏன் அவர்கிட்ட ஆதரவாளர்கள் சொல்லிக்கிறவங்க யாருமே கிடையாது. தனிமைப்பட்டு போய் கிடக்கின்றார் பன்னீர்செல்வம். அதனாலதான் எப்ப பார்த்தாலும் வழக்குகளையே காரணம் காட்டுறார். அந்த வழக்கு அதிமுக பிரிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு, இன்னும் கூட அது விசாரணைக்கே வரல. அப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை காட்டி காட்டி மிரட்டி மிரட்டி ஒண்ணு உள்ள போகணும், இல்லையா அதிமுகவுல பிளவு இருக்குது, திமுகவுடைய அஜெண்டாவை ஒரு செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறார். ஆனா இன்னும் அதிமுக ரெண்டா தான் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி சசிகலா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பேட்டி அளிப்பாங்க. எங்கடா இருந்தாங்க சசிகலா திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி இருந்திருப்போம். என்னடா சசிகலா பேசுறதெல்லாம் ஊடகத்துல வருது அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா அதிமுக மூணா உடைஞ்சிருக்குதான். ஆனா நேர்மையாக அரசியல் பண்ற ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக இருந்து பிரிந்து வந்து டிடிவி தினகரன் தானுங்க. எப்போதும் பத்திரிகையாளர் சந்திப்பாரு, எப்போதும் கட்சி நிர்வாகிகளை சந்திப்பாரு, ஆலோசனை கூட்டம் போடுவாரு. ஒரு கட்சி எப்படி நடக்கணுமோ அப்படியே நடத்துறாருங்க. எப்ப எடப்பாடி பழனிசாமி வேணாம் அதிமுக வேணான்னு சொன்னாரோ அப்போதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி கழகத்தை கண்டிட்டார். நம்மளை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் வந்து ஜென்டில்மேன், ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு வெளிப்படையா எதிர்க்கிறாரு. ஆனா நம்முடைய பன்னீர்செல்வம் மாதிரி திமுக அங்கிருந்து என்ன ஐடியா கொடுக்குதோ அந்த ஐடியாவை அப்படியே செயல்படுத்துவது. சசிகலா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுக என்ன ஐடியா கொடுக்குதோ அந்த ஐடியாவை அப்படியே செயல்படுத்துவது. திடீர் திடீர்னு வந்து திமுகவையே தாக்கி பேசுவாங்க சசிகலா. அதிமுக தொண்டர்கள்லாம் பார்த்து மிரண்டு போயிடுவாங்க. அடா திமுகவை புள்ளி விவரத்துடன் போட்டு அடிக்கிறது சசிகலா விட்டா வேற யாரும் கிடையாதுடா, அவங்க கிட்ட கட்சி இருந்தா சூப்பரா இருக்குண்டா அப்படின்னு அதிமுக தொண்டர் நினைக்கிற அளவுக்கு சசிகலா அவர்கள் பேட்டி கொடுப்பாங்க. ஏண்டா வாய முடியும் சும்மா இருந்த சசிகலா இந்த தேர்தல் வரைக்கும் சும்மா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அதிமுக காரன் வந்து நினைச்சிருப்பான். மொத்தத்துல எப்போதெல்லாம் அதிமுக ஒரு நல்ல எழுச்சி ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவெல்லாம் கூடி மக்கள்லாம் ஒன்று திரண்டு அதிமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கின்ற தருணத்துல திடீர்னு வந்து பன்னீர்செல்வம் பேட்டி கொடுப்பாரு, சசிகலா பேட்டி கொடுப்பாங்க.
இது அதிமுகவுக்குள்ள குழப்பம் இருக்குது, அதிமுக இன்னும் மூணா தான் உடைஞ்சிருக்கிறது, கட்சியே பலமா இல்ல, அது தலைமையில எவன்டா கூட்டணிக்கு வருவான் அப்படின்னு சொல்றது. அதிமுகவை பலமா இல்ல, அது தலைமையில கூட்டணி போட்டா அந்த கூட்டணி மட்டும் எங்கடா பலமா இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அதைத்தான் நான் சட்ட போராட்டம் பண்ணிட்டே இருக்கிறேன், எனக்கு பதவி வேணாம். அதிமுகவில் சட்ட திட்டங்களை மாத்திட்டார் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்களுக்கு நம்ம எம்ஜிஆர் கொடுத்த அந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டாரு. மக்களால தான் வந்து பாத்தீங்கன்னா பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கணும், யாரு வேண்டுமானாலும் பொதுச்செயலாளருக்கு நிக்கலாம், ஆனா 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும் அப்படின்னு சட்ட திட்டத்தை திருத்தி சாமானிய தொண்டன் அதிமுக பொதுச் செயலாளருக்கு போட்டியிடாத அளவுக்கு பண்ணிட்டார். மீண்டும் பழைய சட்டத்திட்டம் எம்ஜிஆர் கொண்டு வந்தா சட்டத்திட்டம் வேண்டும், நாங்க சட்ட போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து பதவிக்கே ஆசைப்படாத ஒரு மாதிரி திமுக என்னவெல்லாம் சொல்லுதோ, எப்போதெல்லாம் திமுக பத்திரிகையாளர் சந்திக்க சொல்லுதோ அப்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு போயிடுவாரு. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தனியாக கட்சி தொடங்க போறாருன்னாங்க, அவரு தவேகாவுடன் கூட்டணி வைக்க போறேன்னாங்க. இல்ல இல்ல திமுகவுடனே இணைந்தால்தான் எடப்பாடி பழனிசாமியை வந்து பழிவாங்க முடியும், அதனால அவர் திமுகவுடன் கூட கூட்டணி போவாரு பன்னீர்செல்வமே சொல்லிட்டாரு அப்படின்னும் போது நான் திமுகவுடன் கூட்டணிக்கு போக போறது இல்லை அப்படின்னாரு. ஆனால் தவேகாவுக்கு போவாருன்னாங்க. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாரு, திடீர்னு முடிவெடுத்து ஆஹா நான் அதிமுகவுக்கு தான் பிரச்சாரம் பண்ணுவேன், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், மக்கள் தான் யாரு முதலமைச்சர் என்று தேர்ந்தெடுப்பாங்க, அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிடையாது, பாஜக ஏத்துக்கிட்டா போதுமா, அதனால மக்கள் தான் முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்றது. அப்படின்னா அதிமுக ஆட்சி கட்டலுக்கு வரணும்னா திமுக மீது கடுமையா விமர்சனம் வைக்கணுமே. முதலமைச்சர் பத்தி 2 விமர்சனம் வைக்க சொல்லு, இல்ல திமுக பத்தி 2 விமர்சனம் வைக்க சொல்லு. ஆனா பன்னீர்செல்வம் வைக்கவே மாட்டார். கேட்டா நான் தான் அணிதினமும் திமுக அரசாங்கத்துடைய தோல்விகளையும் தவறுகளையும் கண்டித்து அறிக்கை விடுறேனே, அறிக்கையை எந்த ஊடகமானது வெளியே சொல்லுது? எப்போதெல்லாம் பத்திரிகையாளர் சந்திக்கிறியோ அப்போதெல்லாம் திமுக தவறான முடிவுகளை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கணும். சசிகலா அவர்களாவது வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கத்துடைய தோல்விகளை சொல்றாங்க, ஆனா பன்னீர்செல்வம் சொல்றதே கிடையாது. அதனால திமுகவுடன் நெருக்கம், அதிமுக எதிராக செயல்படுவது, ஒரு பக்கம் விஜய்க்கு நான் சப்போர்ட்டா இருக்கேன் கவலைப்படாதே என்று கீ கொடுப்பது, மொத்தமாக அதிமுக எதிராக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ரகசியமா செயல்பட்டு கொண்டே அதிமுக தான் பிரச்சாரம் பண்ணுவாராம், அதிமுக தான் வெற்றி பெறுமா, அது ஆட்சிக்கு வரப்போது பாருங்க, அம்மா ஆன்மா சொல்லிச்சு இன்னும் 100 ஆண்டு காலம் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், இன்னும் 100 ஆண்டு காலம் மக்களுக்கு சேவை செய்யணும் அம்மா சொன்னாங்க, அதுதான் நடக்கும் அப்படின்னு போலியான வேஷம் போடுறாருங்க. அதனால பன்னீர்செல்வம் அதிமுக தான் நான் பிரச்சாரம் பண்ணுவேன் என்று எடுத்திருக்கின்ற முடிவு மீண்டும் அதிமுகக்குள்ள குழப்பம் பண்ண வந்துட்டேன்டா, இனிமே விடமாட்டேன்டா, தேர்தல் நெருக்கத்துல அதிமுகவுல அதகலத்தை பண்றேன் பாருடா, திமுக எனக்கு சப்போர்ட்டா இருக்குதா அப்படின்னு ரகசியமா சொல்லிட்டு போயிருக்காரு. இதை எப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா எதிர்கொள்ள போறாருன்னு பார்க்கலாம். தனிமரமாக தனித்து விடப்பட்ட பன்னீர்செல்வம் எப்படி அதிமுக குள்ள சலசலப்பை ஏற்படுத்த போறாரு எல்லாம் நாமும் பொறுத்து வந்து பார்ப்போம். என்ன சொல்றது? நன்றி நண்பர்களே.